பார்க்க போகிறோன்னா ஓரியன்ட் அனிமே தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சீசன் இருக்க போகுது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் எபிசோட் தான் இருக்குது. அனிமையோட கதை என்னென்னா, டீமன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்துடுறாங்க. நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் வந்து டீமன்ஸை பார்த்து அப்படியே வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க. வணங்க ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ்லாம் நிறைய பேர் வந்து இதை வந்து எப்படி வந்து தடுக்கணும் அப்படின்னு வந்து பூஷணி ஒரு கேங்கை அவங்க வந்து ஃபார்ம் பண்ணி அந்த டீமன்ஸுக்கு எதிராக வந்து ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து அந்த டீமன்ஸ் எல்லாம் அழிச்சாங்களா, அதில் தான் நம்ம ஹீரோ இருப்பான். அவனுக்கு ஒரு லெஜெண்டரி பவர்லாம் கிடைக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணி அவைக்கன் பண்ணி இந்த உலகத்தில் இருக்க டீமன்ஸ் எல்லாம் அழித்து இந்த உலகத்தை நல்வழிக்கு கொண்டு வந்தானா அப்படி அனிமே வந்து சூப்பராக போய்கிட்டு இருக்கும். இந்த அனிமையோட பேர் தான் ஓரியன்ட். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா கொரோனா எபிசோட் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா தமிழில் அவைலபிளாக இல்லை, இங்கிலீஷ் ஜப்பனீஸில் தான் இருக்குது. இந்த அனிமே பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்து முடிக்க ரெண்டு வாரம் ஆச்சு. ஏன்னா வீக்லி வீக்லி எபிசோடு இறக்குனனால நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த அனிமே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஆனால் இந்த அனிமே பார்த்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒர்த்தான அனிமே. கண்டிப்பாக நீங்கள் அந்த அனிமே ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்பவே நல்லா இருக்குது அனிமே. ஹீரோட பவரும் பார்த்தீங்கன்னா ஓவர் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக பாருங்கள். தமிழில் ஏதாவது நல்ல அனிமே வந்துச்சுன்னா அதையும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ இப்போதைக்கு இந்த அனிமேலாம் பாருங்கள். இதுவும் கொஞ்சம் சின்ன சின்ன அனிமே தான். இது ஃப்யூச்சரில் நல்ல அனிமேலாம் கொண்டு வரேன். இதுவும் நல்ல அனிமே தான். அதனால் டெஃபினட்டாக பாருங்கள். நான் ரீசெண்டாக பார்த்த கடைசி அனிமே தான் ஓரியன்ட் அனிமே. அதனால் ஓரியன்ட் கண்டிப்பாக பாருங்கள். அனிமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான அனிமே உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பிளாட்டினம் எண்ட்.